Sathyajothi films T G Thiagarajan தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
சரி, உங்களுக்கு எல்லாம் நாங்கள் பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் எங்கள் பிள்ளைய வாங்கிட்டு போனோம். ஆனால் இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சந்தேகம் இருக்குது, எங்கள் பிள்ளையின் மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குது.
யார் அந்த பையன், அந்த பையனால் என்ன ப்ரெஷரு, கடிதம் எழுதியிருந்தாங்க. கடிதத்தில் வந்து ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும், இல்லை அரசியல் செல்வாக்கில் எதுவும் பண்ணி அந்த பையன் இங்கே தான் இருக்கான், அவனை காப்பாற்றுறதுக்காக எதுவும் பண்ணுறாங்களா எனக்கு தெரியல.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரைச் சேர்ந்தவர் இளம்பெண் ரூபிலா. இவர் கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி ஒன்றில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். கல்லூரி விடுதியிலேயே தங்கி கல்வி கற்று வந்தார். இந்த நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதி கல்லூரிக்கு செல்லாமல் விடுதியில் இருந்த ரூபிலா தனது அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காட்டூர் காவல் நிலைய போலீசார் மாணவி ரூபிலாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை முடிந்த பின்னர் ஜூலை பத்தொன்பதாம் தேதி ரூபிலாவின் உடலை அவரது குடும்பத்தினரிடம் காவல்துறையினர் ஒப்படைத்தனர். இதனிடையே மாணவியின் மரணத்தை தற்கொலை வழக்காக பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மாணவியின் படிப்பில் ஏதேனும் பிரச்சனையா, பேராசிரியர்கள் திட்டியதால் ஏற்பட்ட விளைவா, அல்லது காதல் காரணமாக மாணவி தற்கொலை செய்து கொண்டாரா என பல்வேறு கோணங்களில் விசாரணையை விரிவுபடுத்தினர். இந்த நிலையில் உயிரிழந்த மாணவியின் பெற்றோர், எங்கள் மகள் ரூபிலாவை ஒரு இளைஞர் தொடர்ந்து துன்புறுத்தி வந்தார். இதை அறிந்து எனது மகன் அந்த இளைஞரை தொலைபேசியில் அழைத்து கண்டித்தார். ஆனாலும் அந்த இளைஞர் தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்தார். சம்பவத்தன்று அந்த இளைஞர் மீண்டும் தொந்தரவு செய்ததால் எங்கள் மகள் தற்கொலை செய்து கொண்டார். அந்த இளைஞரே எங்கள் மகளின் மரணத்திற்கு காரணம் என பெற்றோர் கண்ணீர் மல்க குற்றம் சாட்டினர். இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் மீது காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அந்த இளைஞருக்கு அரசியல் பின்னணி இருப்பதால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் மாணவியின் அண்ணன் கூறியிருக்கிறார். மேலும் ஆரம்பத்தில் ரூபிலாவின் உடலை வாங்குமாறு காவல்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். தற்போது விடுதி அறையை காலி செய்யுமாறு வற்புறுத்துகின்றனர். ஆனால் அந்த இளைஞர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து பேசினால் பதிலளிக்க மறுக்கின்றனர் எனவும் அவர் குற்றம் சாட்டுகிறார். மாணவியின் பெற்றோர் முன்வைத்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வழக்கில் முறையான விசாரணை நடத்தி மாணவிக்கு உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என காவல்துறையினருக்கும் அரசுக்கும் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காலேஜில் வந்து சேர்த்தேன். செகண்ட் இயர் படிக்குது கலன் ரூபல்லா. பிள்ளை வந்து வெள்ளிக்கிழமை வந்து தூக்கு போட்டு இறந்துக்குச்சுன்னு எங்களுக்கு வந்து தகவல் வந்துச்சு. அங்கேருந்து வந்து வந்து அப்புறம் நாங்கள் பார்த்து இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லி எங்களை எல்லாம் இது பண்ணி எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி உங்களுக்கு எல்லாம் நாங்கள் பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் எங்கள் பிள்ளைய வாங்கிட்டு போனோம். ஆனால் இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. யார் என்ன என் பிள்ளைக்கு வந்து யார் இப்போ ப்ரெஷர் பண்ணி யார் இந்த இதை இப்படி தூக்கு போடுறதுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் இல்லை, எது வந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு பதில் சொல்லலை. எங்களுக்கு வந்து முதல்வர் ஐயா எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்யா. என் பிள்ளை ஒத்த பிள்ளை, அந்த ஒத்த பிள்ளைய நான் நொண்டி காலில் வச்சு கா நான் படிக்க வச்சு நிறைய கனவோடு என் பிள்ளைய வந்து படிக்க வச்சேன். இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
அழுகாம சொல்லுங்க.
அதுக்கு காரணம் யாரோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி இப்போ உடனடியாக அரெஸ்ட் பண்ணி எங்களுக்கு வந்து அதுக்குரிய நீதியை வந்து என்னன்னு எங்களுக்கு வந்து பெற்று தரணும் ஐயா.
சந்தேகம் ஏதாச்சும் இருக்குங்களா உங்களுக்கு?
சந்தேகம் இருக்குது, எங்கள் பிள்ளையின் மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குது. ஹாஸ்டலில் வந்து என்னென்னு அவங்க என்ன பார்த்து தரணும், ஹாஸ்டலில் வந்து விசாரணை பண்ணி அவங்க என்னன்னு பார்த்து தரணும்.
நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன இப்போ பிள்ளை ஃபோனில் வந்து யார் பேசுனாங்க செஞ்சாங்கன்னு எல்லாம் என்ன அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து யாருன்னு எங்களுக்கு கண்டுபிடிச்சி தரணும்.
அதை பற்றி
அவங்க போலீஸ் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி தர்றோம், நீங்கள் போங்க போங்கன்னு தான் சொல்கிறாங்க.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
இன்னும் இது வரைக்கும் அந்த பையன் மேலே யாருன்னு கண்டுபிடிக்கவும் இல்லை, எஃப்ஐஆர் காப்பி இன்னும் போடலை. நீங்கள் போங்க, நான் இப்போ இன்னைக்கு காலையில் அஞ்சு அஞ்சாவது நாள் வர்றோம், இப்போயும் நீங்கள் பிள்ளையோட துணிமணி இதெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து என்னென்னு பார்க்கலான்னு வந்து ஒரு முடிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. எஃப்ஐஆர் கண்டு இது வந்து காரணத்தை வந்து இன்னும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க.
உங்க பேருமா?
என் பேர் அமலோற்ப மேரி.
அந்த பாப்பாவோட அண்ணங்க சார். எங்கள் அம்மா, அவங்க எங்கள் அப்பா. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம் சார் இது. வெள்ளிக்கிழமை நான் நான் மட்டும்தான் இங்கே இருந்தேன். ஈவினிங் ஆறு மணி வரையும். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாரும் வரல. ஆறு மணி வரையும் நான் மட்டும்தான் இருந்தேன். யார் அந்த பையன், அந்த பையனால் என்ன ப்ரெஷரு எல்லாத்தையும் நான் போலீஸில் எஸ்ஐடி மென்ஷன் பண்ணிட்டேன், இன்ஸ்பெக்டர்கிட்டையும் மென்ஷன் பண்ணிட்டேன். இன்ஸ்பெக்டரு எல்லாமே பண்ணித்தரேன், எல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு விஷயத்தை தவிர எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணார், எல்லாத்துலேயுமே ஆர்வம் காட்டினார். மார்ச்சரிக்கு போய் பாடி வாங்குறதுலையும் சரி, ரூமில் தங்க வைக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணார். நாங்கள் பாப்பா வாங்கிட்டு போயிட்டோம். பையனோட நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு, பேர் மென்ஷன் பண்ணிவிட்டேன், ஊர் மென்ஷன் பண்ணிட்டேன். அந்த பையன்கிட்ட இன்னும் இன்வெஸ்டிகேஷனே பண்ணலை. அந்த பையனை கூப்பிடவே இல்லை. மூணு நாள் ஆயிடுச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு. நேற்று எஸ்ஐக்கு ஃபோன் போட்டு நான் விசாரித்தேன். அவருக்கு எதுவுமே தெரியல. நான் காலேஜில் ஃபோன் போட்டு காலேஜ் டீச்சர்ட்டையும் ஸ்டூடெண்ட்ஸையும் நான் விசாரிச்சு கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் கூட எஸ்ஐ வாங்கலை, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வாங்கலை, யாருமே போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணல காலேஜில். அப்படிங்கல நேற்று சாயங்காலம் எஸ்ஐ கால் பண்ணார். ஒரு ஆறு மணி, ஆறு டு ஏழு இருக்கும். எஸ்ஐ கால் பண்ணி இப்படி நாளைக்கு வாங்கப்பா, அந்த பையனை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. காலையில் வந்தால் அந்த பையன் இங்கே வரலை. என்னன்னு கேட்டால் சாயங்காலம் வக்கீலோட வரேன், அட்வொகேட்டோட வரேன்னு அந்த பையன் சொன்னான்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க ஒரு போலீஸ் அத்தாரிட்டி, இவங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க இப்படி வாங்கன்னு சொல்லி. அந்த பையன் சாயங்காலம் வரேன் அப்படின்றான். இப்போ இவங்களுக்கு என்ன பவர்? நாங்கள் காலையில் வந்தோம், இப்படி பேசுகிறோம் அவங்கள்ட்ட. பேசும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி தரோம், அன்றைக்கி நீங்கள் பண்ணி தந்தோம்ல, அன்றைக்கி நீங்கள் பண்ணி தந்தீங்க சார், பாடி வாங்குறதுக்காக நீங்கள் பண்ணி தந்தீங்க சரி.
இன்றைக்கி இன்றைக்கின்னா அந்த பையன் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் தரோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட்டை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க, டெத் சர்டிஃபிகேட் வாங்கி தரதை பற்றி பேசுகிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க நாங்கள் எல்லாம் பண்ணித்தரோன்னு பேசுகிறாங்களே தவிர கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு நாங்கள் நாலு பேர் போய் உட்காந்துருக்கோம். எஸ்ஐ வேறு ரூம்லேருந்து வேறு ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. வரல என்ன வரைக்கும். இப்போயும் வெளியே வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிருக்கும். இன்னும் வந்து வெளியே எதுவும் பண்ணலை. அவ்வளோதான்.
இப்போ அன்னைக்கு பாப்பா இறந்ததுக்கு அப்புறம் நீங்க தான் போய் அந்த ஓப்பன் பண்ணீங்க.
நான் மட்டும்தாங்க சார் இருந்தேன். எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி அதோட வீடியோ ஃபுட்டேஜும் இருக்குங்க சார். காலேஜ் சைடு தப்பு இருக்குன்றது வந்து என்னோடய சந்தேகம் கிடையாது. காலேஜ் சைடு ஏன் ப ஏன் பார்க்கல? ஒரு பாப்பா வயிறு வலின்னு சொல்லி லீவ் போட்டிருக்கு, காலேஜ் சைடுலேருந்து ஏன் பார்க்கல? போய் பார்த்துருக்கணும். அஸ் அ டீச்சராக அஸ் அ வார்டனா ஏன் பார்த்துருக்கணும் அல்லவா? அவங்களும் போய் பார்க்கல. காலேஜ் சைடு லெட்ரு போயிருக்கு, லீவ் லெட்ரு. அதை வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை, பாப்பா லீவ் பண்ணி லீவ் போட்டிருக்குன்னு. இதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் பாப்பா இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா, வார்டன் கூப்பிட்டு ஒரு ஒரு தடவை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் காலேஜ் சைடு இருந்து இன்ஃபார்ம் பண்ணலை, ஏன் லீவ் போட்டா பாப்பா அப்படின்னு. இன்ஃபர்மேஷன் வந்திருந்தால் நாங்கள் ஏதாவது பண்ணியிருப்போங்களே. நான் இங்கே நான் ப்ராமினென்ட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன். அவங்களும் நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு forty five minutes fifty fifty minutes தான் ஆகும். நான் வந்துடுவேன். எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் பைக்கில் தான் வரனால என்ன அர்ஜென்ட்னாலும் வந்துடலாம். ஒன் ஹவருக்குள்ளே வித்தின் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்துடலாம். என்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, எதுவுமே பண்ணலை.
கடிதம் ஏதாச்சும் எழுதி வச்சிருந்தாங்க.
கடிதம் எழுதியிருந்தாங்க. கடிதத்தில் வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணலை. அவங்க மே இதாக நார்மலாக வீட்டிலலாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்டலு ஸ்கூலை பற்றி காலேஜை பற்றி எல்லாமே நல்ல முறையாக தான் இருக்குன்னு அதில் மென்ஷன் பண்ணலை. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. நான் அதை நான் கம்ப்ளைண்ட் மூலியமாக இப்போ கொடுக்குறேன். நான் எஸ்ஐட்ட இப்போ நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். காலையில் வந்த மோட்டிவே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதா. அந்த பையன் மேலே, அந்த பையன் வரேனாங்க, ஆனால் பையன் வரல. அந்த பையன் கோயம்புத்தூர் வந்துட்டானா, உங்களை பார்த்துட்டாங்களா, இல்லை உங்களை பார்த்து எதுவும் தனிப்பட்ட முறையில் அரசியல் செல்வாக்கில் எதுவும் பண்ணி அந்த பையன் இங்கே தான் இருக்கான், அவனை காப்பாற்றுறதுக்காக எதுவும் பண்ணுறாங்களா எனக்கு தெரியல.
எங்களுக்கு மொதல் காரணம் அந்த பயலை வந்து அரெஸ்ட் பண்ணணும். பையனை அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணி உள்ளே அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
பையன் பேரு?
பையன் பேர் சரியாக தெரியலைங்களா. அந்த நம்பருக்கு பையன் ஃபோட்டோ அவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம். அதை நாங்கள் சொல்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.